கொல்லிமலை மூலிகையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விதை மூலயமா மாந்திரீகத்தில் வசியம் பண்ணக்கூடிய இது சிறப்பான மோகினி வசியத்தை பார்க்க போகிறோம். ஆண் பெண் வசியம் எதை வேணாலும் சிறப்பாக முடிச்சிடலாம். காமத்துக்கு வசியமாக இருந்தாலும் சரி, எதிரியை வசியம் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை பிடிச்சவங்களை யாரையோ உங்களுக்கு வசியம் பண்ணணுன்னாலும் அவங்க ஃபோட்டோ மூலயமா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த விதை மூலயமா நம்ம வந்து வசியம் பண்ணலாம், சில பூஜைகள் பண்ணி. சரிங்களா? எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னாக்கா, ஒருத்தவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு நினச்சி ரொம்ப வந்து உள்ளம் உருகி அடிக்ஷன் லெவலில் உங்களையே வருத்திக்கிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஏங்கணுன்ற அவசியம் கிடையாது. அது முட்டாள்தனமான ஒன்று. எல்லாத்துக்கும் லைஃப்பில் வந்து வழின்றது ஒன்று இருக்குது, எல்லாத்துக்குமே வழி இருக்குது. அதனால் இது கிடை அது கிடைக்கலன்னு லைஃப்பை வந்து வீணாக்கிக்காதீங்க. எல்லாத்துக்கும் வழின்றது எல்லாமே சிம்பிளான ஒரு விஷயம், எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். மாந்திரிகத்தில் வழின்றது இருக்குது. சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஒருத்தர் வசியம் பண்ணணுன்னாக்கா நீங்கள் கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் பண்ணித்தரோம். நம்ம எல்லாருக்கும் பண்ணி கொடுக்கறது எல்லாமே சிறப்பான முறையில் இருக்குது. கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போடுங்க. கால் எடுக்கலைன்னா சிறப்பான முறையில் ஏதாவது பொருள் அனுப்புகிற மாதிரி இருந்தால் நம்ம கொரியர் மூலயமா பண்ணுறோம். ஏன்னாக்கா எக்கச்சக்க பேர் கால் பண்ணுறதுனால எல்லாருக்கும் நேரில் பார்க்க டைம் இருக்காது. ஓகேங்களா? நல்லது. எதுக்குமே வருத்தப்படாதீங்க, எல்லாத்துக்கும் வழி இருக்குது.